எங்க போனா? ஏ அப்படிதான். ஏ மரத்தை நல்லா கட்டியா பிடிச்சுக்கா, ஏ மரம் சரிஞ்சிட போகுது. எதுக்கு மரத்தை பிடிக்க சொல்றாரு? ஹெச்சு. ஏ போய் வேலையை பாருல. ஏ கொக்கை பர பர எனக்கு என்ன குறை குறை மாதிரி மரத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கான். ஏ, என்னதுல? ஏ என்ன பூமிக்குள்ள இருந்து 100 ரூபா வருது. ஏ இது என்ன அதிசயம்? ஏ, இன்னும் தோண்டி பார்ப்போம். ஏய் 100 ரூபா. ஏ, பூமி தோண்ட தோண்ட காசா வருது. ஏ இன்னும் காசு வருதே. ஏ இன்னொரு காசு. ஐ என்ன சத்தி? என்ன ஓனர்? ஏ நமக்கு நல்ல காலம் பிறந்துட்டு, நல்ல காலம் பிறந்துட்டு. இதே தான் ஒவ்வொரு புது வருஷம் பிறக்கும் போதும் சொல்றீங்க. வாங்க ஓனர். ஏ பூமியை தோண்ட தோண்ட காசா வருதுல. ஓனர் அதை நான் தான் ஓனர் முக்கிய வச்சேன். ஏ நீ முக்கிய வச்சியா? ஏ எதுக்குல? நீங்க தானே ஓனர் அன்னைக்கு ஒரு மாம்பழத்தை கையில கொடுத்து இதை கொண்டு போய் முக்கிய வைல, பெரிய மரமாவி நிறைய பழம் கொடுக்குன்னு சொன்னீங்களே. ஏ ஆமா, அதான் ஓனர். காசை முக்கிய வச்சு அது பெரிய மரமாவி நிறைய காசா காய்ச்சா நம்ம உடனே கோடீஸ்வரர் ஆயிடலாம்ல. ஏ இவன் எங்க இருந்து இதெல்லாம் யோசிக்கான்? ஏ நம்மளோட அறிவாளியா இருக்கானே. என்ன கோவத்துல போறாரு? ஒருவேளை 500 ரூபா நோட்டை வைக்கலன்னு கோவமோ?